ஒரு சின்ன கற்பனை, பூமியில தரையில இப்ப தண்ணி ஓடிட்டு இருக்கு. அந்த தண்ணிக்கு பதிலாக இரும்பு உருகி ஓடிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? கூடவே வானத்துல இன்னைக்கு நீர் தான் மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. அந்த நீருக்கு பதிலாக இரும்பு உருகி மழையா பொழிஞ்சா எப்படி இருக்கும்? உன்னோட இமேஜினேஷனுக்கு ஒரு அளவு இல்லையாடா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சரி, பூமியில் இப்படி நடக்கிறது ஒரு தேவையில்லாத கற்பனைன்னு நினைக்கலாம். சரி, பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் உண்மையிலேயே நடக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், அப்படிப்பட்ட வினோத ஒரு எக்ஸோ பிளானட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பிளானட்டோட பேர் என்ன, அது ஏன் இந்த மாதிரியான ஒரு தன்மையோட இருக்குது, இப்படி எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் முதல் தடவை பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க வந்துடாதீங்க. இந்த வீடியோ ஹைப் பண்ணி விட்டு நிறைய பேருக்கு சஜஷன் ஆகிற மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுப்பாங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சுமார் நம்ம பூமியிலிருந்து 880 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் WASP-121 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கக்கூடிய ஒரு F type நட்சத்திரம். இது நம்ம சூரியனை விட பார்க்குறதுக்கு கொஞ்சம் அளவில் பெருசாகவும் அதே நேரத்தில் சூரியனோட வெப்பத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா சைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரியனை விட 1.1லேருந்து 1.5% சூரியனுடைய சைஸை விட பெருசு. வெப்பம் அப்படின்னு வரும்போது மேல்பரப்பு டெம்பரேச்சர் 6000 முதல் 7500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கொண்டது இந்த வகை நட்சத்திரங்களுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர். நம்ம சூரியனை விட அதிகப்படியான ஹீட் மற்றும் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. யூவி ரேடியேஷனை அதிகமாக எமிட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இது. இது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிற லூமினாசிட்டி கூட நம்ம சூரியனை விட 2 முதல் 6 மடங்கு அதிகப்படியான பிரைட்னஸை கொண்ட ஒரு நட்சத்திரமா இருக்கு. இதனால இந்த நட்சத்திரத்துடைய நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் வெள்ளை நிறம் கலந்த கலவையாக தான் நம்ம கண்களுக்கு தெரியும். லைஃப் டைம்னு வரும்போது நம்ம சூரியனோட குறைந்த வாழ்நாளை கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் இது. இப்போ நம்ம சூரியனுடைய வாழ்நாள் மொத்தம் அப்படிங்கிறது 10 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க ஓரளவுக்கு தோராயமாக சொல்றாங்க. அதுவே இந்த நட்சத்திரத்துடைய லைஃப் டைம் அப்படிங்கிறது 2 முதல் 4 பில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு WASP-121 அப்படின்னு பேர் வர்றதுக்கான காரணமே இது ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய டெலஸ்கோப்புகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்கல, கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப்புகளை பயன்படுத்தி தான் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது 2016 கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. Wide angle search for planet அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் கீழே கண்டுபிடிக்கப்பட்டதுனால அந்த டெலஸ்கோப்போடைய பேரே இதுக்கு வச்சுட்டாங்க. பிறகு கிரகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறைகளில் ஒன்று தான் டிரான்சிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மெத்தட். அந்த முறையை பயன்படுத்தி இதை சுற்றி ஏதாச்சும் கிரகங்கள் வலம் வருதா அப்படிங்கிற ஆய்வை தொடங்கின விஞ்ஞானிகளுக்கு இதை சுற்றி ஒரே ஒரு கிரகம் மட்டும் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எக்ஸோ பிளானட்டுக்கும் WASP-121b அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், குறிப்பாக அதோடைய பிளானட்டை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாசாவுடைய ஹபிள் டெலஸ்கோப் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஆய்வுகளை மேற்கொண்டாங்க 2017. அதோடைய ஆய்வு முடிவு அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளை ஷாக்காக வச்சுச்சு. குறிப்பாக அந்த எக்ஸோ பிளானட்டோடைய அட்மாஸ்பியர் சம்பந்தமான ஆய்வுகளை ஹபிள் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஆய்வு பண்ணும்போது ஹெவி மெட்டல்ஸ்கள் வந்து அதோடைய அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதில் மெக்னீசியம், சோடியம், ஹைட்ரஜன் மாதிரியான வாயுக்களோடு சேர்த்து அயன் அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டும் வாயுக்களாக அதோடைய அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. என்னது இரும்பு மேகங்கள் இருக்குதா அப்படித்தான் நினைக்கிறீங்க? எஸ், நீங்கள் நினைக்க சரிதான். இந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியரில் இரும்பு அப்படிங்கிறது நம்ம பூமியில் எப்படி நீர்த்துளிகள் மேகங்களாக இருக்கோ அதே மாதிரி இங்கே இரும்பு அப்படிங்கிறது எவாப்ரேட் ஆகி கிளவுடு, அதாவது மேகங்களாக இருக்குது, அயன் மேகங்கள். இதுக்கப்புறம் இதில் அயன் மேகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரும்பு மேகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அதோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு எஃப் டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான யூவி ரேடியேஷன் மாதிரியான கதிர்களாக இருக்கட்டும், வெப்பத்தையும் அதிக அளவில் வெளிப்படுத்துறதுனாலையும் ப்ளஸ் இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய இந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறது அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக மிக நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இந்த நட்சத்திரத்தை அதோடைய எக்ஸோ பிளானட் சுற்றி வல வர்றதுக்கு, முழுசாக வல வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி 1.3 நாட்கள் மட்டுமே எடுத்துக்குதான். அதாவது வெறும் 30 மணி நேரத்துக்குள்ளேயே அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வள வந்துடும். ஒருவேளை நம்ம இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளானட்ல இருந்தோம்னா 1.5 நாளுக்கு ஒருக்கா நம்மளுடைய பர்த்டேயை கொண்டாடுற மாதிரி இருக்கும். நம்பர்ஸில் புரியுற மாதிரி சொல்லணும்னா அதோடைய நட்சத்திரத்திலிருந்து 0.025 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. வெறும் 3.7 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது நம்ம பூமியோட நம்ம சூரியன் சுற்றி வரக்கூடிய அந்த டிஸ்டன்ஸோட ஒப்பிடும்போது நம்ம சூரியன்லேருந்து நம்ம பூமி ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய நம்ம பூமியோட டிஸ்டன்ஸில் 40% நெருக்கமான டிஸ்டன்ஸில் இருந்து அதோடைய நட்சத்திரத்தை இந்த எக்ஸோ பிளானட் சுற்றி வந்துட்டு இருக்கு. இந்த கிரகம் கேஸ் பிளானட்டா அல்லது ராக்கி பிளானட்டா அப்படிங்கிற கேள்வி இப்போ உங்கள் மனசில் வந்திருக்கும். இது நம்ம பூமி மாதிரி தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய ராக்கி பிளானட் கிடையாது. இது நம்ம ஜூபிட்டர் மாதிரி ஒரு வாயு கிரகம், அதாவது கேஸ் பிளானட். கேஸ் பிளானட்டா இருந்தாலும் இது ஹாட் ஜூபிட்டர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டா இருக்கு. ஸோ இதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 2500 டிகிரி செல்சியஸ்லேருந்து 3000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. சைஸ்ன்னு வரும்போது நம்ம ஜூபிட்டரோடைய சைஸை விட இது 6 மடங்கு பெரிய ஒரு கிரகம். ஜூபிட்டரோடைய ரேடியஸ் அப்படிங்கிறது 71,500 கிலோமீட்டர் கொண்டதாக இருக்குது. ஆனால் இந்த பிளானட்டோடைய ரேடியஸ் அப்படிங்கிறது 2,60,000லேருந்து 2,70,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்குது. ஸோ ஹபிள் டெலஸ்கோப் கொடுத்த அந்த டேட்டாஸ் அடிப்படையில் ரொம்ப க்ளோஸ் அப்ரோச்சராக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாகவும் ஹாட் ஜூபிட்டர் கேட்டகரிலையும் அயன் கண்டென்ட் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாகவும் அது ரொம்ப சூடான ஒரு கிரகம் அப்படிங்கிறதெல்லாம் சயின்டிஸ்ட்டுங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனாலேயே இந்த பிளானட் கண்டிப்பாக அதோடைய நட்சத்திரத்தை டைட்டலாக லாக்காக இருந்துட்டு ஒரு பக்கத்தை எப்பவும் சூரியனை ஃபேஸ் பண்ண மாதிரி இன்னொரு பக்கம் இருள் மட்டும் ஃபேஸ் பண்ண மாதிரியான நம்ம பூமியை நிலவு எப்படி சுற்றி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி இது அதோடைய நட்சத்திரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் இருந்தாலும் இதோட அட்மாஸ்பியர் சம்மந்தமாகவும் அதில் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம விண்வெளிக்கு அனுப்பின நாசா அனுப்பின ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பத்தோடு அனுப்பப்பட்ட ஒரு டெலஸ்கோப்பாக கருதப்படக்கூடிய ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை இந்த கிரகத்தை நோக்கி திருப்பி இன்னும் கூடுதலான தரவுகள் கிடைக்குதா அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. 2022 தான் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஆய்வுகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஆய்வு ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை வச்சு நடத்துறதுக்கான முக்கிய காரணம் கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்ஃப்ராரெட் ஒளிகள் மூலமாக அந்த பகுப்பாய்வு செஞ்சு அதோட அட்மாஸ்பியர் சம்மந்தமாக இன்னும் கூடுதல் தகவல் கிடைக்கும், ஹை ரெசல்யூஷன்லேயே நம்மளுக்கு டேட்டாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தை மையமாக வச்சு தான் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அதில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் முதல்ல பண்ண விஷயம் அதோட அட்மாஸ்பியர் சம்பந்தமான விஷயங்களை கலெக்ட் பண்ணுறதுக்காக 3D mapping மூலமாக அதோட அட்மாஸ்பியரை மேப்பிங் பண்ணி அந்த அட்மாஸ்பியரை இரண்டு அடுக்குகளாக, அதாவது அப்பர் மற்றும் லோயர் அடுக்குகளாக பிரித்து இரண்டுத்துலேயும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பகுப்பாய்வு பண்ணிச்சு. அதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி மெக்னீசியம், Titanium, வினாடியம் மாதிரியான கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த அட்மாஸ்பியரில் லோயர் அட்மாஸ்பியரில் இருக்கிறத அது உறுதிப்படுத்துச்சு. கூடவே இந்த பிளானட்டோடைய அந்த அட்மாஸ்பியருக்கு கீழே இருக்கக்கூடிய லோ அட்மாஸ்பியருக்கு கீழே மிகப்பெரிய காற்று அப்படிங்கிறது வீசிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது மணிக்கு 18,000 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய நார்மல் காற்றே அங்கே இவ்வளோ வேகத்தில் வீசிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் வந்து கண்டுபிடிச்சது. இந்த அளவுக்கு அந்த பிளானட்ல அதிவேகமாக காற்று வீசப்படுறதுனால அந்த அயன் கிளவுடு சொல்லப்படக்கூடிய இரும்பு மேகங்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து ஹாட்டாக இருக்கக்கூடிய அந்த சூரியனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து இருளை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மறுபக்கத்தை அந்த மேகம் நகர்ந்து போய் அங்கே வந்து அந்த ஹீட் அப்படிங்கிறது குளிர்ச்சி அடைஞ்சு இரும்பு அப்படிங்கிறது மழையாக பொழிஞ்சிட்டு இருக்கு இந்த பிளானட்ல அப்படிங்கிறதையும் அந்த சயின்டிஸ்ட்டுங்க அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தந்த டேட்டாஸ் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்ம ஜூபிட்டர் இப்போ வந்து வாயு கிரகமாக இருக்குது. ஆனால் ஜூபிட்டரில் வைரமலை பொழிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இங்கே ஒரு வாயு கிரகம் ஜூபிட்டர் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய பிளானட்டாக இருந்தாலும் இங்கே இரும்பு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை. என்னதான் இவ்வளோ விஷயங்கள் இந்த பிளானட்ல இருந்தாலும் இந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரகம் அப்படிங்கிறது இழந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது அதோட அட்மாஸ்பியர் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கு அதோடைய பிளானட்ல இருந்து. இதற்கு காரணம் அதோடைய நட்சத்திரம் தான். ஏன்னா அதோடைய நட்சத்திரத்துக்கு மிகவும் நெருக்கமாக டைடலாக லாக் ஆகி சுற்றிட்டு இருக்கிறனாலையும் அந்த நட்சத்திரம் அதிக எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் ஹீட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக இதோடைய அட்மாஸ்பியரை உறிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி உரிகிறதுனால இன்னும் சில பில்லியன் ஆண்டுகள்லேயோ சில மில்லியன் ஆண்டுகள்லேயோ அந்த நட்சத்திரத்தோடைய காரணத்தினால இதோடைய அட்மாஸ்பியர் முற்றிலுமாக காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க கெஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இப்போவே நடக்காது, இன்னும் சில பில்லியன் ஆண்டுகளோ அல்லது மில்லியன் ஆண்டுகளுக்குள்ளே தான் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியர் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கேப் ஆகி அதோட சூரியன் காரணமாக உறிஞ்சி இழுக்கப்படுது இல்லையா, இதனாலேயே இந்த பிளானட்டை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம காமெட்லாம் பார்ப்போம்ல, வால் நட்சத்திரம், அந்த வால் நட்சத்திரத்துக்கு டெய்ல் மாதிரி வால் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கே டெய்ல் இருந்தால் எப்படி இருக்கும், வால் இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரியான ஒரு தோற்றத்தில் தான் இந்த பிளானட்டே பார்க்கறதுக்கு இருக்கான். அதோட அட்மாஸ்பியர் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறதுனால அந்த டெய்ல் அமைப்பு இந்த பிளானட்டுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சாங்க. ஜூபிட்டர் மாதிரி கேஸ் பிளானட் அப்படிங்கிறதுனால இங்கே தரைப்பகுதி இல்லை. தரைப்பகுதி இருந்தாலும் இரும்பு மழைலாம் பொழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நம்மளால் இங்கே வாழவே முடியாது. எந்த ஹியூமனுக்கான லைஃப் பாசிபிளும் இங்கே இல்லவே இல்லை. அதே மீறி இருக்கணும் முடிவெடுத்தாலும் அந்த பிளானட்டோட டெம்பரேச்சரை நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. சயின்டிஸ்ட்டுங்க ஒவ்வொரு வருடம் கண்டுபிடிக்கக்கூடிய எக்ஸோ பிளானட்டுகள்லையும் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சான ரொம்ப வினோதமான ஒரு பிளானட்டுகள் பட்டியலில் இந்த பிளானட்டுக்கும் ஒரு இடம் இருக்குது. இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றியும் இந்த பிளானட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய தகவல்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. வீடியோ ஹைப் பண்ணி விட்டு நிறைய பேருக்கு சஜஷனாகவுமே செஞ்சு விட்டீங்கன்னா அவங்களும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுப்பாங்க. மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.